அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கார்த்திகை மாதத்தில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த சூரியன் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைகிறாருங்க. நீச்ச நிவர்த்தியும் பெறுகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் நீச்ச அதிபதியான புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைய போகிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதி லாபஸ்தானத்திற்குள் நுழைவது உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கும். சனி விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் ராசியின் உச்ச அதிபதி லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய தருணம் என்பது விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது புதிய வரவிற்கான சாத்தியக்கூறுகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பஞ்சமத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வக்ரகதியிலும் திரும்புகிறாருங்க. அதே சமயம் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் வலம் வர போகிறார். இப்படி இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகநிலைகளில் அதிரடியான பல மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த சூழலில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பலன்களை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்புகள் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் முக்கூட்டு கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகியிருப்பதால் இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைவான நன்மையை கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இருள் நீங்கி வாழ்வில் வெளிச்சம் பெறக்கூடிய வகையில் பல அற்புதமான இனிமையான சந்தர்ப்பங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. இந்த மாதத்தில் எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உருவாகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகத்தை அஷ்டமத்தை விட்டு விலகக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய பயணங்களும் கூட அலைச்சல் இல்லாமல் மகிழ்ச்சியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறது. ஆன்மீக சுற்றுலாக்கள் சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான யோகமும் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அவருடன் இணைந்து புதனும் வலுவாக ஒன்பதாம் இடத்தை வலு சேர்ப்பதால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அரைகுறையாக பாதியில் நின்ற பணிகளை கூட கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை எப்படி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்ற நுணுக்கத்தை சிறப்பாக கையாளுவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சூரியன் மற்றும் புதன் இணைந்து உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனும் பனிரெண்டு இடங்களில் சஞ்சரித்தாலும் நல்ல மாற்றத்தை தான் இந்த மாதம் முழுவதுமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு சந்திரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. கர்மஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைவதால் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ராசியின் உச்ச அதிபதி லாபஸ்தானத்திற்குள் வரக்கூடிய இந்த தருணம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லிவிடலாங்க. அந்த அளவிற்கு இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியாக இருந்தாலும் நல்ல பலன்களையும் நிறைவான வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். அது மட்டுமல்லாது தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் தாமாகவே நிறைவேற்றுவதற்கான யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்க போகிறதுங்க. புதிதாக நிலம், வீடு, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நல்ல வெற்றி வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய சார்ந்த தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பஞ்சமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார் செவ்வாய். செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம், அதோடு மட்டுமல்லாது பாக பிரிவினை உள்ளிட்ட நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை திறன்பட செய்து முடிப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல்கள் இந்த தருணத்தில் நிறைவாக வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறதுங்க. அதோடு மட்டுமல்லாது பஞ்சமத்தில் செவ்வாய் வக்ரகதியிலும் திரும்புகிறார் பிற்பகுதியில். எனவே இந்த தருணத்துல உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே வேளையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல முயற்சிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். நினைத்த காரியங்களை நினைத்தபடியே மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவாகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் கார்த்திகை மாதத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஜென்மத்தில் ராகுவும் சப்தமத்தில் கேதுவும் இருந்தாலும் கூட இரு கிரக நிலைகளும் தங்களுடைய சஞ்சார அமைப்பில் கடைசி காலகட்டத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்கள் பல்வேறு வகையான பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடித்து நல்ல முன்னேற்றங்களை மக்கள் மத்தியில் சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் சார்ந்த பணிகளிலும் சுக்கிரன் லாபத்திலும் ராகு கேதுவின் அமைப்பும் சாதகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல சனி விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். விரயாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று ஏழரை சனியில் முதல் இரண்டரை ஆண்டுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாக விரய செலவுகள் ஏற்படும். ஆனால் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உருவாகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் தவிர்க்க முடியாத வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் பணிச்சுமை அதிகரிப்பதற்கான சூழல்தான் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. பொதுவாக வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட தைரியஸ்தானத்தில் வக்ரம் பெற்று தனஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகுங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எந்தவிதமான சிரமமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் நம்பிக்கையுடன் நல்ல முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி சென்ற நிலையில் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக எந்தவிதமான தடையுமின்றி கவலையுமின்றி சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டுங்க. எதிர்பார்க்கக்கூடிய பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் கடைசி நேரத்தில் வந்தாலும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் முற்றிலும் தவிடுபடியாக்கப்பட்டு நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.